அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன விஷயத்தை பார்க்க போறோம் அப்படின்னா, தொன்மம் தொடர்பாக பல அறிஞர்கள் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்தாங்க. சரிங்களா? தொன்மம் வந்து காலங்காலமாக நம்மகிட்ட எப்பயுமே இருக்கிற இருந்துகிட்டு இருக்கு வருகிற ஒன்று. இந்த தொன்மம் காலந்தோறும் உருவாகக்கூடிய ஒன்று. அப்படி உருவாகக்கூடிய தொன்மம் காலந்தோறும் வந்து கொண்டிருக்கிற இந்த தொன்மம் கிபி பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுல மிகப்பெரிய எதிர்ப்பை சந்திக்கிறது. இனிமேல் தொன்மம் அழிந்து போய்விடும்லாம் சொல்றாங்க. ஏன்னா பகுத்தறிவு காலகட்டம் தோன்றியது அன்னைக்கு, மறுமலர்ச்சி காலகட்டம், ரெனைசன்ஸ் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. மறுமலர்ச்சி காலகட்டம் தோன்றுறது, அங்கே பகுத்தறிவு சிந்தனைகள் உதயமாகுது, உலகம் முழுவதும் அது பரவலாகுது. இந்த பகுத்தறிவு சிந்தனை வந்ததுக்கப்புறம் அறிவியல் சிந்தனை வந்ததுக்கப்புறம் தொன்மத்துக்கு வேலை இல்லை, தொன்மம் அழிஞ்சு போயிடுன்னு சொல்றாங்க. அப்படி சொன்னார்கள். ஆனால் தொன்மம் அழியவில்லை, தொன்மம் மீண்டு வந்திருக்கிறது. தொன்மம் என்றால் பகுத்தறிவுக்கு உட்படாததுதான், அது முழுக்க முழுக்க அனுபவம் சார்ந்தது. இந்த உலகத்தை இன்னொரு வகையில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஞ்ஞானம் என்று சொல்கிறார்கள். அந்த முறையில் அழிந்துவிடும் என்று பகுத்தறிவுக்கு எதிராக நிறுத்தினாலும் அது அழியவில்லை. காரணம், அது அனுபவத்தின் நீட்சியாக இருப்பதால் அதை அழிக்க முடியவில்லை. உணர்வுகளோடு தொடர்புடையதாக இருப்பதனால் அதை அழிக்க முடியவில்லை. அறிவியல் என்பது உணர்வற்ற நிலையில் நிரூபிக்கக்கூடிய முறையில் அமையுது. நிரூபிக்கக்கூடிய வகையில் இருக்கும்போது அது உண்மைதான், உண்மைக்கு பக்கத்தில் இருக்கிறது தான். ஆனால் உணர்ச்சியும் உண்மைக்கு பக்கத்தில் இருப்பதுதான் என்பதனால் தொன்மங்களை அழிக்க முடியவில்லை என்ற ஒரு கருத்தை முன்வைத்துக் கொண்டு இப்ப நேரடியாக அந்த நிறைய பேர் சொல்றாங்க. நம்ம முதல்ல அரிஸ்டாட்டில் இருந்து ஆரம்பிப்போம். அரிஸ்டாட்டில் மித்தோஸ் அப்படிங்கிற சொல் கிரேக்க சொல் தான். நமக்கு மித்தோஸ்ல இருந்தா மித் அப்படிங்கிற சொல் கிடைக்குது. அந்த மித்தோஸுங்கிற சொல்லுக்கு எதிராக லோகோஸ்ங்கிற ஒரு சொல்லை உருவாக்குறாரு. எம்ஒய்டிஹெச்ஓஎஸ் எல்ஓஜிஓஎஸ் அப்படின்னு சொல்றாரு. மித்தோஸ்னா கதைக்கரு அப்படின்னு வரையறுக்கிறாரு. அப்ப லோகோஸ் அப்படிங்கிறத நம்ம வடிவமா எடுத்துக்கலாம். சரி, அடுத்து இந்த தொன்மம் வந்து உங்களுக்கு அடிமனம் சார்ந்தது, பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டது, உணர்ச்சி சார்ந்தது, இதெல்லாம் நான் முன்னாடி சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இப்ப இது பொதுவான விளக்கம். உல ஏற்கனவே போன காணொலியில தொன்மம்னா என்னெல்லாம் விளக்கியிருக்கோம். இப்ப தொன்மம் குறித்து ஒவ்வொரு அறிஞருடைய கருத்தை பெயர்கள் சொல்லி அவருடைய கருத்துக்களை சுருக்கமா சொல்லும்போது நமக்கு தொன்மம் குறித்த முழுமையான ஒரு விளக்கம் கிடைக்கும். இது முழுக்க முழுக்க இந்த இடத்துல ஒன்று சொல்லணும்னா, நாம் வந்து தீசு நடராஜன் புத்தகத்திலிருந்தும் தொன்மம் குறித்த பா மருதநாயகத்தினுடைய முன்னுரை, தொன்ம திறனாய்வுடைய பஞ்சாங்க புத்தகத்தில் இருக்கக்கூடிய முன்னுரையிலிருந்தும் பஞ்சாங்கத்தினுடைய கட்டுரைகளிலிருந்தும் தான் எடுத்து இங்கு விவாதிக்கப்படுகின்றன. அந்த வகையில் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்லியாக வேண்டும். அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நாம் அந்த விஷயத்துக்கு நம்ம போவோம். சரி, இப்ப ஹாரிசன் அப்படிங்கிற இல்ல இல்ல ஹாரிசனுக்கு முன்னாடி நமக்கு வந்து எஸ் ஹெச் ஹூக் அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, தொன்மங்களை ஐந்து வகைகளா பிரிக்கிறார். சடங்கு தொன்மம், ரிச்சுவல் மித்ஸ், மூலத்தொன்மம், ஆரிஜின் மித்ஸ், மரபு தொன்மம், கல்ட் மித்ஸ், பெருமித தொன்மம் பிரஸ்டீஜ் மித்ஸ், அழிவு தொன்மம் எஸ்கடாலஜிக்கல் மித்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. இப்போ இத்தனை வகையான தொன்மங்கள், ஐந்து வகையான தொன்மங்கள் தான் இந்த உலகத்தில் இருக்கிறது. மற்ற தொன்மங்களை ஒரு வகைப்பாட்டுக்குள்ள அவரு கொடுக்கிறாரு. இப்போ அடுத்து ஹாரிசன். ஹாரிசன் என்பவர் தொன்மத்தையும் சடங்கு அப்படிங்கிற இரண்டு சொற்களை வச்சு தன்னுடைய விளக்கத்தை கொடுக்கிறார். சடங்கு என்பது தொன்மத்தினுடைய வெளிப்பாட்டு வடிவம், தொன்மம் என்பது என்ன வெளிப்பாடு. தொன்மம் வந்து அடிமனம் சார்ந்ததுன்னு சொல்றோமா, அதனால எண்ணங்கள் சார்ந்தது தொன்மம். சடங்கு என்பது அதனுடைய வெளிப்பாட்டு வடிவமாக இருக்கிறது. அந்த வகையில் இரண்டும் ஒன்று ஒன்று தொடர்புடையது அப்படிங்கிறத சொல்றாரு. சாக்ரடீஸ் வர்றாரு. இவர் ஒரு அறிவு பகுத்தறிவு சார்ந்தவர். இப்போ சாக்ரடீஸ் வந்து என்ன சொல்றாரு, இப்போ அவர் வந்து கிரேக்க தொன்மத்தெல்லாம் வந்து கேள்விப்படுத்துறாரு. கிரேக்க தொன்மம் தான் தொன்மத்தினுடைய தொடர்ச்சி உலகத்துல. அந்த யூரோப்பை பொறுத்தவரைக்கும் கிரேக்க தொன்மம் தான் ஆதிகாலது. அப்போ அந்த கிரேக்க தொன்மம் தான் எல்லா சமூகத்திலையும் பரவி இருக்குது. அந்த கிரேக்க தொன்மத்தை இவர் அழிக்கிறார், கேலிக்கு உட்படுத்துறாரு, கண்டிக்கிறார். அப்படி கண்டிக்கிறதை எப்படி சொல்றாருன்னா, என்னுடைய பாடத்தை, நான் சொல்லக்கூடிய அறிவை மரங்கள்ட்டையும் செடி கொடிகள்ட்டையும் தேவாதீங்க, தேடாதீங்க. ஏன்னா மரங்கள் செடி கொடிகள்லாம் தொன்மத்தோடு தொடர்புடையது. இப்போ மரங்கள் செடி கொடிகள்கிட்ட தேடாதீங்க, மனிதர்கிட்ட தேடுங்கன்னு சொல்றாரு. அப்போ மிகப்பெரிய அடி எதுக்குன்னா தொன்மத்தை வந்து மிகப்பெரிய கேலி பொருளா பார்க்கிறாரு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று. அடுத்து இதை மாற்றுவதற்காக விகோ விக்கோ அப்படிங்கிற ஒரு அறிஞர் வராரு. இதெல்லாம் ஃபுல் நேம் அல்ல, ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்றேன், புத்தகத்தை படிக்கும்போது உங்களுக்கு முழுமையாக தெரியும். விக்கோ அப்படிங்கிறது புதிய விஞ்ஞானம்னு ஒரு நூல் எழுதுறாரு. புதிய விஞ்ஞானம். இந்த புதிய விஞ்ஞானங்கிற அந்த நூல்ல ஆஹ் கவிஞனையும் தொன்மத்தையும் ரெண்டா ஒப்பிடுறாரு. கவிதையும் தொன்மத்தையும் ஒப்பிடுறாரு. காரணம், கவிஞனும் தொன்மத்தை படைப்பவனும் என்ன செய்யறான்னா உயிரற்ற பொருளுக்கு உயிர் கொடுக்குறான். அப்ப இவர்கள் இரண்டு பேரும் ஒரு விஷயத்தை, அதாவது உயிரற்ற பொருட்களையும் உயிருள்ள பொருளாக மாற்றி சமூகத்தில் இயங்க வைப்பதால் கவிதையும் தொன்மமும் ஒன்று, கவிஞனும் தொன்மம் படைப்பவனும் ஒன்று அப்படின்னு சொல்றாரு. இதுதான். அப்ப இது அவரு பகுத்தறிவுனால அதை மறுத்த விஷயத்தை இல்லை, இது புதிய வகையில ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு அவரு சொல்றாரு, மித்தோஸுங்கிறது உண்மையான பேச்சு, உண்மையான பேச்சாகவோ வரலாற்றின் கற்பனையாகவோ இருப்பதுதான் தொன்மம் அப்படின்னு சொல்லி தொன்மத்தை வந்து அழிக்க முடியாதுங்கிறதுக்கு அவருக்கு ஆதாரமா விளக்கம் கொடுக்கிறார். அடுத்து ஹெர்டர் ஹெர்டர் அப்படிங்கிற ஒரு அறிஞர், இவரும் கவிதையை வச்சு தான் பேசுறாங்க. நிறைய அறிஞர்கள் கவிதை வச்சு பேசுறாங்கிறது ரொம்ப முக்கியமானது. கவிதையினுடைய அடிநாதம் தான் தொன்மம், கவிதையினுடைய அடிநாதம் தான் தொன்மம் அப்படின்னு சொல்றாரு. ஏனென்றால் தொன்மம் கவிதையோடு உயிர் தொடர்பு கொண்டிருத்தல் வேண்டும். தொன்மம் கவிதையோடு உயிர், ஏன்னா தொன்மம் இல்லாம கவிதை இல்லை. அப்ப தொன்மம் கவிதையோடு உயிர் தொடர்பு கொண்டிருக்கும் போதுதான் கவிதை உயிரோடு இருக்கும் அப்படிங்கிறதுனால ஹேர்டர் அப்படி சொல்றாரு. பிளேக் பிளேக் அப்படிங்கிற அறிஞர் இவரு கொஞ்சம் வித்தியாசமா சொல்றாரு. அறிவியலையும் கவிதையும் சமப்படுத்துறாரு, தொன்மத்தையும் சமப்படுத்துறாரு. நியூட்டன் கோளங்களை எண்ணி சொல்வது போலதான் சாசர் மனிதங்களை மனிதர்களை எண்ணி சொன்னார், மனிதர்களை வகைப்பாடுகளை எண்ணி சொன்னார். அப்ப இரண்டு பேரும் இரண்டு வேலைகளை இரண்டு பிரிவுகளிலிருந்து செய்திருக்கிறார். அந்த வகையில் தொன்மம் அறிவியலும் ஒன்று அப்படிங்கிற ஒரு வாதத்தை அவர் பிளேக் முன்வைக்கிறார். நீட்சே அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா, நீ நீட்சே அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா சோக்கிரதர் சோபிஸ்டுகள்லாம் ஏற்கனவே எப்படி சாக்ரடீஸ் பண்ணாரோ அதே போல வந்து இந்த சோபிஸ்டுகள்லாம் தொன்மத்தினுடைய நம்பிக்கையை தகர்க்கிறாங்க. அப்ப அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் முன்வைக்கிறார், ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். தொன்மத்தில் நம்பிக்கையை இழந்த இனம் படைப்பாற்றலை இழந்து விடுங்கிறார். ஏன்னா படைப்பாற்றல் தொன்மத்துல இருக்குதுங்கிறார். தொன்மம் தான் வந்து இயற்கையிலிருந்து வரக்கூடியது, இயற்கையோட தொடர்புடையது, இயற்கையை புரிந்து கொள்ள முயற்சி செய்தது தொன்மம். அப்ப தொன்மத்தை நீ ஒழிச்சிட்டினா அந்த முதல் ஆற்றலை நீ ஒழிச்சிடுவ, முதல் மன ஆற்றலை ஒழிச்சிடுவ. முதல் மன ஆற்றலை ஒழிச்சிட்டா அதோட நீட்சான ஆற்றல் ஆட்டோமேட்டிக்காக சரிஞ்சிடும். அதனாலதான் நீட்சே அந்த மாதிரி வார்த்தை முன் வைக்கிறாரு. பிராய்டு வந்திருக்காரு. பிராய்டை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அவர் தொன்மங்களையும் கனவுகளையும் ஒண்ணுன்னு சொல்றாரு. கனவுகள் எப்படி நனவெளியோட வெளிப்பாடாக இருக்கிறதோ தொன்மங்களும் இடிப்பஸ் குற்ற உணர்வினுடைய பதிலி வெளிப்பாடாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் அது இரண்டையும் ஒண்ணுபடுத்துறாரு. கார்ல் யுங் அப்படிங்கிறவர் கூட்டு நனவெளின்னு ஒண்ணு சொல்றாரு. கூட்டு நனவெளிங்கிறது வந்து மூதாதையர்களுடைய அனுபவம், கனவுகள் தான் இருந்து கனவுகள் இருக்கக்கூடிய இடம்தான் கூட்டு நனவெளி. இந்த கூட்டு நனவெளியில் அவை தொல்படிமமாக இருக்கின்றன. இந்த தொல்படிமங்கள் கவிஞனால் அறிவு மனத்தால் கா சூழ்நிலைக்கேற்ப பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்னு சொல்றாரு. இந்த தொல்படிமம் காலந்தோறும் உருவாகக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தொல்படிமம்னு என்னன்னா உருக்காட்சி, மீண்டும் மீண்டும் தோன்றுகின்ற ஒரு உருக்காட்சி அப்படிங்கிறது தான் தொல்படிமம். இந்த கனவும் தொன்மமும் வந்து மனக்கோளாறுகளை போக்குவன அப்படின்னு சொல்லி ரொம்ப முக்கியமானதா அது பார்க்கிறார். அடுத்து பிரேசர் அப்படிங்கிற வில்லியம் பிரேசர் நினைக்கிறேன். இது ரொம்ப முக்கியமான ஆள். ஏன் அப்படின்னா தி கோல்டன் பக் அப்படின்னு ஒரு தொகுப்பு நூலை கொண்டு வர்றாரு. ஒரு பன்னெண்டு தொன்ம கதைகளை தொகுக்கிறார் நினைக்கிறது தி கோல்டன் பக் அப்படின்னு. இந்த தொன்ம கதைகள் என்ன சொல்றாங்கன்னா, வழக்கமா தொன்ம கதைகள் சடங்கோட சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இவரு தொன்ம கதைகள் வீரம் சார்ந்ததா முன்னிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான முன்னெடுப்பாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து காசி ரேர் அப்படிங்கிற ஒரு அறிஞர் ஆன் எஸ் ஏ மேன் அப்படின்னு ஒரு கட்டுரை நூல்ல on essay on man on essay on மேன்ல கவிஞனையும் தொன்மத்தையும் சமப்படுத்துறாரு. ஏன்னா அது ஏற்கனவே நாம் பார்த்தது தான். அவருடைய எல்லா பொருளுக்கும் உயிர் கொடுக்கறது இருக்குல்ல, அதே கான்செப்ட் தான் இவரும் காசிரேரும் பேசுறாரு. இவர் இன்னொரு முக்கியமா மொழியையும் தொன்மத்தையும், தொன்மத்தை ஒரு வகை மொழி என்கிறார். மொழியும் தொன்மமும் ஒரு மரத்தின் இரண்டு கிளைகள்னு பிரிக்கிறார். மொழி எவ்வளவு முக்கியமோ அது போல தொன்மமும் முக்கியம் அப்படின்னு அவரு சொல்றாரு. அடுத்து சூசன் லாங்கர், சூசான் லாங்கர் அப்படிங்கிறவரு தொன்மம் உண்மையை எப்படி உள்ளத்தை சுடுமோ அது போல தொன்மம் உள்ளத்தை தாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டு தொன்மம் புனிதத்தன்மையும் பொருளாழமும் கொண்டவை அப்படிங்கிறார். தொன்மம் புனிதத்தன்மையும் பொருளாழமும் கொண்டவைன்னு சொல்றாரு. இந்த சூசன் லாங்கரும் காசிரேரும் ஒரு விஷயத்துல ஒத்து போறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, தொன்மம் கவிதை அல்லங்கிறாங்க. தொன்மம் கவிதை அல்ல, நேரடியாக தொன்மம் வேற கவிதை வேறன்னு பிரிக்கிறாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும். அது தொன்மம் இலக்கியத்தினுடைய ஒரு மூலப்பொருளாக இருக்கிறது, அந்த அடிப்படையில் பிரிக்கிறாங்க. தொன்மம் கவிதையை சமப்படுத்திட்டுனா தொன்மத்தினுடைய ஐடென்டிஃபிகேஷன் இல்லாம போயிடுது. தொன்மம் கவிதைக்கான ஊற்றாக இருக்கிறது, மூலப்பொருளாக இருக்கிறதுன்னு சொல்லி சொல்றாங்க.
அடுத்து பார்ஃபீல்டு. பார்ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு கவிதை மொழி பொருள்களில் ஓர் ஆய்வு அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணியிருக்காரு. கவிதை மொழி பொருள்களில் ஓர் ஆய்வு அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணியிருக்காரு. அதுல தொன்மம் ஞானம் தருபவை அப்படின்னு சொல்றாரு. தொன்மம் ஞானம் தருபவை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தொன்மம் ஞானம் தருபவை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மொழியின் வியாதி அப்படின்னு தொன்மத்தை கிண்டல் அடிச்ச மாக்ஸ் முல்லரை அவர் கேள்விக்கு உட்படுத்துறாரு. ஏன்னா தொன்மங்கள் இயற்கையிலிருந்து இயற்கையோடு தொடர்புடையவை, ஆனால் இயற்கையிலிருந்து பெறப்பட்டவை இல்லை. அனுபவத்தோடு தொடர்புடையவை, அனுபவத்திலிருந்து பெறப்பட்டவை இல்லை. அப்ப தொன்மத்துக்கு தனி ஒரு கேட்டகரைசேஷனை கொடுக்குறார். வழக்கமா தொன்மத்தை அனுபவத்தோடு தொடர்புபடுத்துறோம்ல, அது இல்லை, தொன்மம் தனியானது. ஆனா ரெண்டுக்கு தொடர்பு இருக்கு. அதே மாதிரி இயற்கையோடு தொடர்புபடுத்துறல, தொன்மம் இயற்கையோடு தொடர்புடையதுதான், ஆனால் முழுவதும் தொன்மை இயற்கையிலிருந்து பெறப்பட்டதல்ல அப்படின்னு சொல்லி தொன்மத்தை தனித்துவப்படுத்துறாரு. அடுத்து வீல் ரைட். இந்த வீல் ரைட் அப்படிங்கிற அறிஞர் என்ன சொல்றாருன்னா, தொன்மும் விஞ்ஞானமும், அதாவது அறிவியலும் வெவ்வேறு தர்க்கங்களுடைய வெளிப்பாடுகள். தொன்மம் வந்து அனுபவம் என்றால் விஞ்ஞானம் எந்திரத்தினுடைய வெளிப்பாடுகள். விஞ்ஞானம் எந்திரத்தினால் இயங்குகிறது என்றால் தொன்மம் அனுபவத்தினால் இயங்குகிறது. இரண்டு இரண்டு வகையினால தர்க்கங்கள்ல இயங்குகிறது அப்படின்னு சொல்லி வீல் ரைட் சொல்றாரு. விஞ்ஞான அளவுகோலை கொண்டு நம்ம தொன்மத்திட்ட போய் அளக்கக்கூடாது, ரொம்ப தவறானது. விஞ்ஞான அளவுகோலை தொன்மத்தில் வைத்து பார்த்தால் அது தொன்மத்துக்கு எதிரானதுன்னு சொல்லி ஆர்குமெண்ட் வைக்கிறாரு. அடுத்து நாத்ரா ஃப்ரை, ரொம்ப முக்கியமான அறிஞர், தொன்மத்தை ஒரு திறனாய்வாக மாற்றிய மிக முக்கியமான அறிஞர். இவரு ம மனிதரை ஒத்த பாத்திரங்களோ கடவுளை ஒத்த பாத்திரங்களோ இடம்பெறுவதுதான் தொன்மங்கிறார். தொன்மத்துக்குள்ள யார் இருப்பானோ மனிதரையோ அல்லது கடவுளை ஒத்த பாத்திரங்களோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த தொன்மம் வரலாற்றுக்கு அப்பாற்பட்டது, இயற்கைக்கு மாறான நிகழ்ச்சிகளை கொண்டது. தொன்மம் இல்லாமல் இலக்கிய உற்பத்தி சாத்தியமில்லை, கவிஞனை விட தொன்மமே முக்கியமானது ஒரு இலக்கியத்துக்கு அப்படின்லாம் சொல்றாரு. அதுக்கப்புறம் தொன்மமும் சடங்கையும் கவிதையும் ஒரு நெருக்கமான இடத்துல ஒன்றை ஒன்று ஒன்றுபடுத்துகிறார், ஒன்றும் நெருங்கிய தொடர்பு கொண்டவன் சொல்றாரு. இவர் எல்லாத்தையும் நான்கு நான்கு கட்டங்களாக பிரிக்கிறார். ரொம்ப ஒரு சுழற்சி, ஒரு நாளின் சுழற்சி, ஒரு ஆண்டின் சுழற்சி, மனிதனுடைய பிறப்பு இறப்பு வரையிலான சுழற்சி, இலக்கியத்தினுடைய இன்பவியல், துன்பவியல், அங்கதம், ஆஹ் அப்புறமேட்டுக்கு வந்து ஆஹ் துன்பவியல், இன்பிய கற்பனையியல், இது எல்லா இந்த எல்லாமே இந்த நான்கு நான்கா இலக்கியத்தை நான்கா பிரிக்கிறாரு. நாட்களை, ஆண்டுகளை, மனிதனுடைய பிறப்பு வளர்ச்சியை நான்காக பிரிக்கிறார். இப்படி எல்லாத்துக்கும் ஒரு சுழற்சி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு திறனாய்வை உருவாக்குறார். தொன் தொன்ம திறனாய்வை இப்படி நான்கு நான்கு கட்டங்களாக பிரித்து வகைப்படுத்துகிறார். இது அடுத்த அடுத்த காணொலியில் நம்ம இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அடுத்து ஜோசப் கேம்பல் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, தலைவன் உலகில் எப்படி தொன்மத்தினுடைய அடிப்படை என்னன்னு சொல்றாரு. ரொம்ப ஒரு மூணு பேர் சொல்றாங்க. இது ரொம்ப ஒரு டூ மார்க், முக்கியமான டூ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஜோசப் கேம்பல் தலைவன் உலகிலிருந்து பிரிதல். தலைவன் ஒரு உலகில வசிக்கிறான், அந்த உலகத்துல பிரிஞ்சு போறான், புதிய உலகத்துல அறிமுகமாகறான், அங்கிருந்து சக்தியை பெறான், மீண்டும் திரும்பி வரான். இதுங்கிறது எல்லா தொன்மத்தையும் தொடர்ச்சி, எல்லா தொன்மத்திலும் இருக்கக்கூடிய விஷயங்கள். தங்கலான் படத்துல கூட இது இருக்கு, நீங்க எடுத்து பாருங்க.
அவன் ஒரு உலகத்தில் இருப்பான், புதிய ஆங்கிலேயர் உலகத்துக்குள்ள போவான், அங்கிருந்து ஒரு சக்தியை பெறுவான், தன்னுடைய நாட்டுக்கு திரும்பி வருவான். பாருங்க, அது ஒரு தொன்மம். தொன்மத்தோட கனெக்ட் பண்ணி தான் அதில் எழுதியிருக்காங்க. அந்த தொன்மத்துக்கு வரலாறுக்கு தொடர்பு இருக்குது, அது வேற ஒரு விவாதம், ஆனால் சொல்றேன். அதே மாதிரி நான் ராபர்ட் கிரேவ்ஸ் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெண் கன்னியாக, மனைவியாக, ஏமாற்றுக்காரியாக இருக்கலாம், இது ஒரு வகை தொன்மம். இன்னொன்று வந்து இன்பியல் நாடகமாக இருந்தால், இன்பியலாக இருந்தால் ஒரு பெண் திருமணம் ஆகுவான். துன்பியலாக ஒரு காதலனை மணந்து திருமணம் அப்படிங்கிற சந்தோஷத்துல இருப்பான். துன்பியலா இருந்தா அவ வந்து பிரிஞ்சு போயிடுவான். இப்படிதான் அது இருக்கும். இந்த துன்பியலா இருந்தா இப்படி இருக்கும், துன்பியலா இருந்தா இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதுதான் அடிப்படை, தொன்மத்துக்கான அடிப்படைன்னு சொல்றாரு. நார்த்ராப் ஃப்ரை வந்து மறைந்த உலகத்தையும் மறைந்த அடையாளத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய முயற்சி தான் ஒவ்வொரு தொன்மத்தினுடைய அடிப்படை அப்படிங்கிறார். இது ரொம்ப முக்கியம். நார்த்ராப் ஃப்ரையோட ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமானது. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, இன்னும் ரெண்டு மூணு பேர். ரிச்சர்ட் சேஸ் அப்படிங்கிறவர் தொன்மம் கவிதை கதை, அப்படி தொன்மம் தான் கவிதையாகவும் கதையாகவும் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. உன் கவிதை கதைனா அது தொன்மம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னும் ரிச்சர்ட் சேஸ் என்ன சொல்றாருன்னா, சமூக கட்டுப்பாடு பழக்க வழக்கங்களை காப்பதற்காக எழுந்தவை தான். சமூக கட்டுப்பாடுகள் பழக்க வழக்கங்களை காப்பதற்காக எழுந்தவை, நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் கணக்கில் கொள்ளுபவை, உலகத்தின் இயங்கு சக்தியை உறுதிப்படுத்துபவை தொன்மங்கள் அப்படிங்கிறார். தொன்மம் ரொம்ப முக்கியமானதுன்னு அவர் இந்த மாதிரி விளக்கங்களை கொடுக்கிறார். மிர்சியா எலைடு அப்படிங்கிறவர் வந்து பழங்குடி மக்களுடைய அனுபவம் தான் தொன்மம்னு சொல்றாரு. அதனால் அது உண்மையானது, அதனால் அது புனிதமானது, ஆற்றல் மிகுந்தது அப்படிங்கிறதுக்காக அதை சொல்றாரு. லெவிஸ்ட்ராஸ் ரொம்ப முக்கியமான அறிஞர். ஏன்னா அவரு தான் அமைப்பியல் சிந்தனை அடிப்படையில் தொன்மத்தை எடுத்து சென்ற மிக முக்கியமான அறிஞர். அவர் எந்த வகையில முக்கியமானவர்னா, தொன்மத்தையும் அறிவியலையும் விஞ்ஞானத்தையும் ரெண்டையும் வேறு வேறு அல்லங்கிறத ப்ரூவ் பண்றாரு. ஏன்னா வழக்கமா அதுல உயர்வு தாழ்வு இருக்கும். தொன்மம் தாழ்வானது, அறிவியல் உயர்ந்தது. இல்லை, ரெண்டு பேருக்கும் உயர்வு தாழ்வுலாம் கிடையாது. தொன்மம் பல உள்ளமைப்புகளை கொண்டது. அதே போல இது இப்ப உண்மையை சொல்லணும்னா, தொன்மம் பருப்பொருள் அடிப்படையில் செயல்படும், அறி விஞ்ஞானம் நுண்பொருள் அடிப்படையில் செயல்படும். அவ்வளவுதானே சேர ரெண்டும் வெவ்வேறு, ரெண்டுனுடைய சிந்தனை ஆற்றலும் சேமுங்கிறார். ரெண்டும் சிந்தனை இயங்கிய முறை ஒன்று, ஆனால் அது பருப்பொருள் இயங்கியது, தொன்மம் பருப்பொருள் இயங்கியது, விஞ்ஞானம் நுண்பொருள் இயங்குகிறது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இது ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்கப்படுகிறது. அடுத்து மார்க்சிம் கார்கி அப்படிங்கிற ஒரு முக்கியமான மார்க்சிய அறிஞர் வந்து மார்க்சிய புனைவியல் எழுத்தாளர் என்ன சொல்றாருன்னா, புராணம் இதிகாசம் வெளிப்படுவதில்லை, புராண இதிகாசத்துல வெளிப்படுறதெல்லாம் யாருன்னா தனிநபர் அல்ல, கூட்டு சிருஷ்டிங்கிறார். இந்த கூட்டு சிருஷ்டி தொன்மத்தினுடைய ரொம்ப முக்கியமானது பங்கு. அடுத்து காடுவெல், கால்டுவெல் அல்ல காடுவெல் அப்படிங்கிற அறிஞர் கவிதையிலிருந்து எவ்வாறு மதத்தை பிரிக்க முடியும், இரண்டுமே சமூக பணியை செய்து அவ்வாறு பிரிக்க முடியாதுங்கிறாரு. இன்னொரு இடத்துல உயிர் பொருளுங்கிறார். தொன்மங்கிறது உயிர் பொருள், அது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இந்த காடுவெல் அப்படின்னு சொல்றாரு.
சமூகத்தின் ஒவ்வொரு நுண்கூறுலையும் அந்த தொன்மம் இயங்குதுங்கிறார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து மார்க்ஸ், நம்ம மார்க்ஸ் என்ன சொல்ற, கார்ல் மார்க்ஸ் என்ன சொல்றாருன்னா, செவ்வியல் கால கதைக்கான விதையையும் விதையாகவும் ஆயுத கிடங்காகவும் தொன்மம் தான் இருக்குது. செவ்வியல் காலத்துக்கான கதைகளுக்கான விதையும் ஆயுத கிடங்கும் தொன்மத்திலிருந்து தான் வந்ததுன்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் அத தொன்மத்துக்கான அந்த விளக்கம் ஆயுத கிடங்கு தான் தொன்மம், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து ரெனி வெல்லக், ஆஸ்டின் ரெனி வெல்லக் அப்படிங்கிற அறிஞர் ஒவ்வொரு படைப்பும் மறுபடைப்பு தான், தொன்மத்தின் மறுபடைப்பு தான் சொல்லி சொல்றாரு. கடைசியாக குமாரி பாட்கின், ரொம்ப முக்கியமான அறிஞர் Kumari Bodkin, archetypical pat patterns in poetry, archi archetypical patterns in poetry nineteen thirty four அப்படிங்கிற நூலில் மறுபிறப்பு தான் தொல்படிமம்னு சொல்லி சொல்றாங்க. மறுபிறப்பு மறுபிறப்புனா எப்படின்னா ஒன்றில் மாய்ந்து இன்னொன்றில் உயிர்ப்பது. நம்ம செத்து போயிட்டு மறுபடியும் வர்றது அப்படி புரிஞ்சிக்க கூடாது. ஒரு கான்செப்ட்ல மறைந்துட்டு ஒரு நம்மகிட்ட ஒரு கான்செப்ட் செத்து போய் இன்னொரு கான்செப்ட் வருது இல்லை, அதுதான் மறுபிறப்புன்னு சொல்லி சொல்றாரு. அது தொன்மத்தை அப்படி வகைப்படுத்துறாங்க. ஒன்றில் மாய்ந்து இன்னொன்றில் உயிர்ப்பது. அந்த கண்ணகியை கூட நம்ம இந்த இடத்துல அதை நம்ம தொன்மத்திறனாய் புத்தகத்துல கண்ணகியெல்லாம் இதுல இருக்கு. ஏன்னா கண்ணகி மறுபிறப்பு தொன்மம் வராங்க, கண்ணகி அவங்க தாயெல்லாம் வராங்க, அதெல்லாம் நம்ம காட்டுறாங்க. அவங்க ஒன்றில் இறந்து இன்னொன்றில் உயிர்ப்பிக்கிறாங்க. அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் தொன்மத்தை அப்படி சொல்றோம். இது வரைக்கும் நான் கருத்துக்கள் வந்து தொன்மம் தொடர்பான பல அறிஞர்களுடைய கருத்துக்கள். இது இது நம்ம தொன்மத்தை புரிந்து கொள்வதற்கு, தொன்மம் குறித்த ஆய்வை மேற்கொள்பவர்களுக்கு காணொலியில் தேடினால் அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இன்னும் பல அறிஞர்கள் இருக்கிறார்கள். இப்போ குறைவான இது நான் சொல்வதிலே சில அறிஞர்கள் விடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் இது எல்லாமே நான் சொன்னதெல்லாம் முக்கியமான அறிஞர்கள் என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இது உங்களுடைய ஆய்வுக்கும் கருத்துரைக்கும் பயன்படும், உங்களுடைய புரிதலுக்கும் பயன்படும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள், கருத்துக்களை பகிருங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.